பசங்க மட்டும் இல்லைம்மா, நாங்களும் உங்களை கதற விடுவோம். இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் பாகிஸ்தானை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு தான் உமன்ஸ்க்கான ஆசியா கப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பாகிஸ்தான் கூட தாங்க வந்து விளாண்டோம். ஸோ இந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரிப்பா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக விளையாடுறனால வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா விளையாடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜா வஸ்ட்ரகர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரொம்ப சூப்பராக விக்கெட் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓவரில் மட்டும் தான் விக்கெட் எடுப்பேன்னு நினச்சிங்களா, அடுத்த ஓவர்லேயே விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவங்களோட அடுத்த ஓவர்லேயே விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்புனாங்க. சரி, என்னதான் 2 விக்கெட் போனாலும் பாகிஸ்தான் ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாங்க, பேட்டிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஸ்ரீயங்கா பட்டேல் வந்து ஒரு விக்கெட் எடுத்துட்டாங்க. அந்த ஒரு விக்கெட் போனதுதான். அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு எப்படி விக்கெட் போச்சுனே தெரியல. ரேணுகா சிங்கும் தீப்தி சர்மாவும் மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு பாகிஸ்தான் டீம்னால எந்திரிக்கவே முடியல. 108 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இந்த அளவுக்கு இவ்வளோ கம்மியான ரன்னுக்கே இன்னைக்கு பாகிஸ்தானை சுட்டிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இந்தியாவோட வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. அதுவும் தீப்தி சர்மா வந்து 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற பவுலர்ஸும் அவங்களோட பங்குக்கு 2 விக்கெட் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, இதெல்லாம் ஒரு ஸ்கோராப்பா, இந்தியா ஈஸியாக சோழி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல இருந்தே ஸ்மிருதி மந்தானா, சஃபாலி வர்மா 2 பேருமே சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. 2 பேருமே ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சாங்க. இதனால வந்து 10 ஓவர்ல நம்ம இந்தியா வந்து 80 ரன்னுக்கு மேல எடுத்தாங்க. ஒரு விக்கெட்டு கூட இழக்காம 2 பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க விளையாண்டுட்டு இருந்ததை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இவங்க 2 பேரும் ஒரு விக்கெட் கூட விட்டு கொடுக்காம ரொம்ப ஈஸியாக இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சோம். ஆனால் அப்பதான் பாகிஸ்தான் பவுலரான அரூப் ஷா வந்து அவ்வளோ ஈஸியாக விடமாட்டோம், நாங்கள் இந்த மேட்சை தோத்தா கூட பரவாயில்ல, எப்படியாவது வந்து விக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மிருதி மந்தானாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. சரி, என்னதான் ஸ்மிருதி மந்தானா அவுட் ஆனாலும் சஃபாலி வர்மா நின்று மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்க வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இந்த அரூப் ஷா இருந்துட்டு சஃபாலி வர்மாவோட விக்கெட்டே வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னாப்பா மேட்ச் வந்து இப்படி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது, என்ன நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் களத்தில் இறங்கி நான் வந்து மேட்சை முடிச்சு விட்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து 15வது ஓவர்ல 7 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை அழகாக வந்து வீழ்த்திட்டாங்கங்க. இப்போ இந்த ஒரு வெற்றி மூலமாக நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து இந்த ஆசியா கப்பை வெற்றியோடு வந்து தொடங்கியிருக்காங்க. அது வெற்றினா சாதாரண வெற்றி இல்லை, நம்மளோட பரம எதிரியான பாகிஸ்தானை வந்து வீழ்த்தி வின் பண்ணியிருக்காங்க.
அதனால் இதே மாதிரி தொடர் வெற்றிகளை வந்து பதிவு பண்ணி போன தடவை எப்படி ஆசியா கப்பை வந்து தட்டி தூக்குனாங்களோ அதே மாதிரி இந்த தடவை நம்மளோட உமன்ஸ் டீம் வந்து ஆசியா கப் வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.